கடந்த 100 ஆண்டுகளில் நம்முடைய நாட்டில் ஜாதி மதம் என அனைத்தையும் கடந்து தமிழ் மற்றும் தமிழர்களின் உரிமைக்காக போராடிய போராட்டங்கள்னா அது ஒரு சில போராட்டங்கள் தான். அதில் மிக முக்கியமான ஒரு போராட்டம் தான் இந்தி எதிர்ப்பு போராட்டம். தமிழ்நாட்டினை பொறுத்தவரை இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்பு ஒரு போராட்டமும் இந்தியா விடுதலை அடைந்த பிறகு ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் என மொத்தமாக 2 இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்தது. இந்த 2 இந்திய எதிர்ப்பு போராட்டங்களிலுமே தமிழர்கள் மிக பெரும் வெற்றி அடைஞ்சாங்க. இந்த பதிவில் நம்ம இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்பு நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து அடுத்த பதிவுல இந்தியா விடுதலை அடைந்த பிறகு நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி பார்க்கலாம். 1937 ஜூலை மாதம் 14ஆம் தேதியன்று ராஜாஜி சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். ராஜாஜி பதவியேற்ற ஒரே மாதத்திலேயே இந்தி மொழி இனி அனைத்து பள்ளிகளிலும் கட்டாயமாக கற்பிக்கப்படும் என அறிக்கையை வெளியிட்டார். ராஜாஜி முதலமைச்சராவதற்கு முன்பே காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்தி மொழி என்பது பள்ளிகளில் கட்டாயமாக கற்பிக்கப்படும் என அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இதனால காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்த உடனே ராஜாஜி அதை செயல்படுத்த ஆரம்பிச்சாரு. இதை பற்றி அந்த சமயத்தில் ராஜாஜி கூறியது என்ன அப்படின்னா, அரசு பணிகளில் குறைவாகவே இருக்கும் தென்னிந்தியர்கள் வட மாநிலங்களில் சென்று அவர்கள் பணிபுரிய வேண்டும் என்றால் இந்தி மொழி அவர்களுக்கு மிகவும் உதவும். எனவே அனைவரும் இந்தி மொழியை கட்டாயமாக படிக்க வேண்டும் எனவும் அவர் கூறினார். 1937 இருந்தே இந்தி மொழியை படித்தால் வடக்கில் வேலை கிடைக்கும், அறிவு வளரும் என கூறி வருகிறார்கள். இவர்கள் இப்படி கூறி கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக போகிறது. இந்த 100 ஆண்டுகளில் நம்முடைய மாணவர்கள் இந்தி மொழியை பயிலாமலேயே இன்று இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் முதலிடத்திலும் இருக்கிறது. இந்தி மொழி பயின்ற வட மாநிலங்கள் எந்த இடத்தில் இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. இது மட்டுமல்லாமல் இந்தி மொழியை படித்தால் வேலை கிடைக்கும் என அன்றைய காலகட்டத்தில் ராஜாஜி கூறியிருந்தார். அவர் கூறி 100 ஆண்டுகளாக போகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வட இந்தியாவில் இருந்து ஏராளமான மக்கள் ரயிலில் பயணச்சீட்டு கூட எடுக்காமல் நம் ஊருக்கு வந்து இங்கு கூலி தொழில் செய்கிறார்கள். வரலாறு இப்படி இருக்க இன்றைய காலகட்டத்திலும் வந்து நீங்கள் 3 மொழிகளை படித்தால் உங்களுக்கு அறிவு வளரும், எங்கு சென்றாலும் வேலை கிடைக்கும் என கூறுவது எவ்வளவு பெரிய மடத்தனம். ராஜாஜி இந்தி மொழி இனி சென்னை மாகாணத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் கட்டாயமாக கற்பிக்கப்படும் என கூறியவுடன் தமிழ்நாட்டில் இருந்த பலருமே கொதிச்செழுந்தாங்க. இந்தி மொழி எங்களுக்கு வேண்டாம் எனவும் போராட ஆரம்பித்தார்கள். ராஜாஜி முதலில் 100 பள்ளிகளில் இது முன்னோட்டம் பார்க்கப்படும் என அறிவித்தாரு. இப்படி ராஜாஜி இந்தியை கட்டாயப்படுத்திய பொழுது அதை எதிர்த்து முதல் முதலில் போராட்டத்தில் ஈடுபட்டது யாருன்னா அது eelathu seivanantha adikal தான். eelathu seivanantha adikal, Arunagiri அடிகள், சண்முகானந்த அடிகள் ஆகியோர் தலைமையில 120 பேர் ராஜாஜியின் இல்லத்திற்கு முன்பு நின்று போராட ஆரம்பிச்சாங்க. இப்படி eelathu seivanantha adikal பற்ற வைத்த நெருப்புதான் சிறிது காலகட்டத்திலேயே காட்டுத்தீயாக மாறியது. மாணவர்கள் அனைவரும் களத்தில் இறங்கி போராட ஆரம்பித்தார்கள்.
இப்படி eelathu seivanantha adikal இந்தி மொழியை எதிர்த்து போராடிய சமயத்தில் அவருக்கு ஆதரவாக சோமசுந்தர பாரதியார், கியாபி விஸ்வநாதன், மறைமலை அடிகளார் இப்படி பலருமே அவருக்கு ஆதரவாக அவங்களுடைய அறிக்கை வெளியிட்டாங்க. இப்படி என்னதான் இந்தி மொழிக்கு எதிராக பல எதிர்ப்புகள் கிளம்பினாலுமே ராஜாஜி இந்திய தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வரதுல மிக தீவிரமா செயல்பட்டு கொண்டிருந்தாரு. 1938 ஏப்ரல் மாதத்துல உயர்நிலை பள்ளிகள் அனைத்திலுமே இந்தி மொழி கட்டாய பாடமாக இருக்கும் என அறிவித்தாரு. இதன் பிறகு போராட்டம் என்பது மிக தீவிரமடைய ஆரம்பித்தது. ராஜாஜி இந்தி மொழியை வலுக்கட்டாயமாக திணித்த சமயத்தில் ராஜாஜிக்கு எதிராக பலருமே போராட்ட களத்தில் குதிச்சாங்க. மாணவர் அமைப்பினர், பெண்கள் அமைப்பினர் என அனைவருமே ராஜாஜி எதிர்த்து போராட ஆரம்பிச்சாங்க. மறைமலை அடிகளார், சோமசுந்தர பாரதியார், கியாபி விஸ்வநாதன் போன்ற பேரறிஞர்களும், மூவாலூர் ராமாமிர்தம், பட்டம்மாள், சீத்தம்மாள், தாமரைக்கனி போன்ற பெண் ஆளுமைகளும், முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த பல இஸ்லாமியர்களும் இந்தி மொழியை எதிர்த்து போராட ஆரம்பிச்சாங்க. முஸ்லீம் லீக் கட்சியில் இருந்த சட்டமன்ற உறுப்பினரான கலிஃபுல்லா என்பவர், நான் ஒரு ராவுத்தர், என்னுடைய தாய்மொழி தமிழ், தமிழ் மொழி என்பது எனக்கு அவமானமில்லை, அதில் நான் பெருமிதம் கொள்கிறேன் என அவர் சட்டமன்றத்திலே முழங்கினாரு. இப்படி அன்றைய காலகட்டத்துல இந்தி மொழிக்கு எதிராக பல அமைப்பினருமே போராட ஆரம்பிச்சாங்க. போராட்டம் என்னதான் மிக வலுவாக இருந்தாலும் ராஜாஜி இந்தி மொழி திணிப்பை கைவிடவில்லை. தொடர்ந்து அவர் இந்தி மொழியை அனைத்து பள்ளிகளிலும் கற்பிக்கப்படும் என கூறி வந்தாரு. இதன் பிறகு போராட்டம் என்பது அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தது. மே 1, 1938 ஆண்டு ஸ்டாலின் ஜெகதீசன் என்பவர் இந்தி மொழியை எதிர்த்து உண்ணாநோன்பு இருக்க ஆரம்பிச்சாரு. அவரை தொடர்ந்து ஜூலை 1, 1938 ஆண்டு பொன்னுச்சாமி என்பவரும் ராஜாஜி வீட்டுக்கு முன்பு அமர்ந்து உண்ணாவிரத போராட்டம் இருக்க ஆரம்பிச்சாங்க. இந்தி மொழியை நீங்கள் திணித்தால் அதை எதிர்த்து நாங்கள் உயிரை விடவும் தயார் என பல தமிழர்கள் களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. அடுத்ததாக இந்த இந்தி மொழி போராட்டத்தில் பல பேர் தங்கள் இன்னுயிரை கொடுத்து தமிழ் மொழி அன்றைய காலகட்டத்தில் பாதுகாத்தாங்க. அதுல மிக முக்கியமான இரண்டு பேர்னா அது natarasan மற்றும் thala muthu. Natarasan என்பவர் இந்தி மொழியை எதிர்த்து அவர் போராடிய காரணத்தினால 1938 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு அவர் சிறைச்சாலையில் அடைக்கப்படுகின்றார். சிறைச்சாலையில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போன காரணத்தினால் 1938 டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்று நடராசனை காவல்துறையினர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி 1939 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி அன்று natarasan மரணமடைந்தார். அடுத்ததாக thala muthu என்பவரும் இந்தி மொழியை எதிர்த்து போராட ஆரம்பித்தார். அவரையும் 1939 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்று காவல்துறை கைது செய்தது. சிறைச்சாலையில் அவருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போனது. இதனால் மார்ச் 6ஆம் தேதி தாளமுத்துவை மருத்துவமனையில் அனுமதித்தார்கள். சிகிச்சை பலனின்றி அவர் 1939 மார்ச் மாதம் 11ஆம் தேதி இறந்து போனார். இப்படி இந்தி மொழியை எதிர்த்து தமிழ் மொழிக்காக அன்றைய காலகட்டத்தில் பல பேரும் தங்களுடைய இன்னுயிரையும் கொடுத்தாங்க. இப்படி அடுத்தடுத்து பல போராட்டங்கள், பல உண்ணாவிரத போராட்டங்கள், பெரும் தலைவர்கள் என கலந்து கொண்டு இந்தி மொழியை மிக தீவிரமா எதிர்த்தாங்க. இந்த சமயத்துல அக்டோபர் 29, 1939 ஆண்டு இந்தியா இரண்டாம் உலகப் போரில் கலந்து கொண்டதன் காரணமாக ராஜாஜி முதலமைச்சர் பதவியிலிருந்து பதவி விலகினார். ராஜாஜி பதவி விலகிய பிறகு ஆளுநர் ஆட்சி வந்தது. அதன் பிறகு இந்தி போராட்டம் என்பது ஓயாமல் தான் இருந்தது. இந்தி மொழியை நீங்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது என பலரும் கோரிக்கை வைத்தாங்க.
இந்நிலையில் 1940 பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி அன்று மெட்ராஸ் மாகாண ஆளுநராக இருந்த எர்கின்சன் என்பவர் இந்தி மொழி இனி கட்டாயப்படுத்தப்படாது, பள்ளிக்கூடங்களில் இந்தி மொழி இனி கட்டாயம் கிடையாது என எர்கின்சன் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டார். பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகும் பலரின் உயிர் தியாகங்களுக்கு பின்பும் தான் இந்தி மொழி திணிப்பு என்பது அன்றைய காலகட்டத்தில் கைவிடப்பட்டது. 1937 இருந்து 1940 கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் நடந்த இந்த போராட்டத்தை முதலாம் இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்று நம்ம கருதலாம். இந்த போராட்டத்தில் ஏராளமான தலைவர்கள் கலந்து கொண்டாங்க. பல மாணவர் அமைப்பினர், பெண்கள் அமைப்பினர், இஸ்லாமிய அமைப்பினர் என அனைவருமே கலந்து கொண்டு தமிழர் என்கின்ற ஒரு குடையின் கீழ் நின்று இந்தி மொழி எதிர்த்தாங்க. அதன் விளைவாக அன்று இந்தி மொழி திணிப்பு என்பது கைவிடப்பட்டது. இதன் பிறகு இந்தியா விடுதலை அடைந்த பிறகு 1965ஆம் ஆண்டு மத்திய அரசு மீண்டும் இந்தி மொழியை கட்டாயப்படுத்தியது. அந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு மிக பெரும் போராட்டம் வெடித்தது. அந்த போராட்டம் எதனால் வெடித்தது, அதில் தமிழர்கள் எப்படி வெற்றியடைந்தார்கள் என்பதை பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல வீடியோக்களுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.